பிரான்சில் மிகவும் பரபரப்பான நெடுஞ்சாலைகளில் ஒன்றில் நடந்த லாரி விபத்தினை படம் பிடித்ததற்காக நூற்றுக்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் அபராதம் மற்றும் புள்ளி விலக்குகளை எதிர்கொள்கின்றனர். இந்த சம்பவம் கையடக்க தொலைபேசி அல்லது டேஷ் கேம்களை வீதிகளில் பயன்படுத்தும் போது அனுமதிக்கப்படும் சட்டம் தொடர்பில் கவனம் ஈர்க்கப்பட்டுள்ளது. கடந்த ஐந்தாம் தேதி காலை ட்ரோம் நகரில் உள்ள ஏ செவன் மோட்டார் பாதையில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஓட்டுநர் தூங்கியதால் ஒரு லாரி கவிழ்ந்ததாக கூறப்படுகிறது. அவசர சேவைகள் வாகன மீட்பு மற்றும் சுத்தம் செய்யும் நடவடிக்கைகளை மேற்கொண்டதால் இரு திசைகளிலும் இந்த விபத்து குறிப்பிடத்தக்க இடையூறுகளை ஏற்படுத்தியது. எனினும் நூற்று ஒன்பது ஓட்டுநர்கள் வாகனத்தில் தங்கள் கையடக்க தொலைபேசி பயன்படுத்துவதை காண முடிந்ததால் ஜாந்தாமினர்கள் விரைவில் இரண்டாம் நிலை சிக்கலை கவனித்தனர். ஓட்டுநர்கள் புகைப்படம் எடுப்பதனை நிறுத்துவதற்கு பதிலாக வாகனங்களின் எண் தகடுகளின் இலக்கங்கள் குறித்து அபராதம் விதிக்கப்பட்டது. ஒவ்வொரு ஓட்டுநருக்கும் நூற்று முப்பத்து ஐந்து யூரோ அபராதம் மற்றும் அவர்களின் ஓட்டுநர் உரிமத்திலிருந்து மூன்று புள்ளிகள் கழிக்கப்படும். பதினைந்து நாட்களுக்குள் செலுத்தினால் அபராதம் தொன்னூறு யூரோவாக குறைக்கப்படுகிறது. படம் பிடிப்பது ஓட்டுநர்களின் கவனத்தை சிதறடிப்பது மட்டுமல்லாமல் அதிகரிப்பதற்கும் நெரிசலை மேலும் அதிகரிப்பதற்கும் விபத்துக்களை ஏற்படும் அபாயத்திற்கும் பங்களிக்கிறது என அதிகாரிகள் கூறுகின்றனர். பிரெஞ்சு வீதி பாதுகாப்பு சட்டங்கள் வாகனம் ஓட்டும் போது கையடக்க தொலைபேசி வைத்திருப்பதனையும் பயன்படுத்துவதையும் தடை செய்கின்றன.